இன்றைய மன்னா. குற்றம் இல்லாத ஒரு மனசாட்சி. வேத வசனங்கள். எபேசியர் 6:14. எனவே சத்தியத்தினாலே உங்கள் அரையை கட்டிக்கொண்டவர்களாய், நீதி என்ற மார்க்கவசத்தை தரித்துக் கொண்டவர்களாய் நில்லுங்கள். அப்போஸ்தலர் 24:16. இதன் காரணமாக நான் தானே எப்போதும் தேவனிடமும் மனிதர்களிடமும் குற்றமற்ற மனசாட்சியை கொண்டிருக்க பயிற்சியும் செய்கிறேன். ஊழியத்தின் வார்த்தைகள். நீதியின் மார்க்கவசமானது நம் மனசாட்சியை மூடுவது மார்பகத்தால் அடையாளப்படுத்தப்படுகிறது. சாத்தான் நம்மை குற்றம் சாட்டுபவன். அவனுக்கு எதிராக போராடுவதில் குற்றமற்ற மனசாட்சி நமக்கு தேவை. ஆனால் நம் மனசாட்சி எவ்வளவு நன்றாக இருந்தாலும் அது நீதியின் மார்க்கவசத்தால் மூடப்பட்டிருக்க வேண்டும். நீதி என்பது தேவன் மற்றும் மனிதன் இருவரிடமும் சரியாக இருப்பதாகும். தேவனுடனோ அல்லது மனிதனுடனோ ஒரு சிறிய பிரச்சனை நமக்கு இருந்தால் சாத்தான் நம்மை குற்றம் சாட்டுவான். மேலும் நம் மனசாட்சியில் ஓட்டைகள் இருக்கும். அதன் மூலம் நமது விசுவாசம் மற்றும் தைரியம் அனைத்தும் வெளியேறிவிடும். எனவே எதிரியின் குற்றச்சாட்டிலிருந்து நம்மை பாதுகாக்க நமக்கு நீதியின் மூடுதல் தேவை. அத்தகைய நீதி கிறிஸ்துவே. 1 கொரிந்தியர் 1:30. எந்த ஒரு காரியத்திலும் நாம் நீதிமான்களாக இல்லாவிடில் நம் மனசாட்சி குற்றமுள்ள மனசாட்சியாக இருக்கும். ஆனால் நாம் ஆவிக்குரிய யுத்தத்தில் ஈடுபட வேண்டுமானால் குற்றமற்ற மனசாட்சி, ஓட்டைகள் இல்லாத மனசாட்சி நமக்கிருக்க வேண்டும். நம் மனசாட்சியில் ஓட்டைகள் இருக்கும்போது நமது விசுவாசம் ஓட்டைகள் வழியாக வெளியேறி விடும். குற்றம் சாட்டுதலும் குற்றங்களும் நம் மனசாட்சியில் நிலைத்திருந்தால் விசுவாசம் மறைந்துவிடும். எனவே ஒரு நல்ல மனசாட்சி, குற்றமற்ற மனசாட்சியை பெறுவதற்கு நாம் நம் மனசாட்சியுடன் இடைப்பட வேண்டும். அதோடு நம் மனசாட்சியை மூடுவதற்கு நாம் நீதியின் மார்க்கவசத்தை தரித்து கொள்ள வேண்டும். நாம் ஆவிக்குரிய போராட்டத்தை எதிர்த்து போராடும் போதெல்லாம் குற்றம் சாட்டுகிற சாத்தான் நம் மனசாட்சியை தாக்குகிறான். மற்ற சமயங்களில் இப்படி அவன் நம்மை மிகவும் தொந்தரவு செய்வதில்லை. நம் மனசாட்சியில் குற்றங்கள் இருக்கும் போது சாத்தானுக்கு தெரியும். இந்த குற்றங்களைப் பற்றி அவன் நம்மை குற்றம் சாட்டும்போது நாம் உடனடியாக பலவீனமடைந்து விடுகிறோம். ஆமென்.